ஃபர்ஸ்ட் அவர்.
ஒரு கேமரா நீங்களும்
சூப்பர் ஸ்டாரை நேரில் பார்க்குறதே ஒரு மிகப்பெரிய அனுபவம். ஃபோட்டோ எடுத்துக்கிறது அதோட மிகப்பெரிய அனுபவம். ஃபோட்டோ எடுத்துக்கிட்ட அந்த எக்ஸ்பீரியன்ஸை மற்றவங்களோட பகிர்ந்துக்கிறது இருக்குல்ல, அதை நம்ம கேட்குறதோ படிக்கிறதோ இருக்குல்ல, அது ஒரு வேறு மாதிரி ஒரு அனுபவம். அந்த வகையில் ட்விட்டரில் ரொம்ப ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் ஸ்டாருடைய ரசிகர் ரஜினி மனோ அவர்கள் இப்போது அவருடைய நேட்டிவாக இருக்கக்கூடிய கோயம்புத்தூரில் சூப்பர் ஸ்டாரை சந்திச்சிருக்காரு. ஜெயிலர் டூ படத்துடைய படப்பிடிப்பு இப்போ கோயம்புத்தூரில் நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. அங்கே டஸ்கர் ஹில்ஸ் அந்த இடத்துல அணைக்கட்டியில் சூப்பர் ஸ்டாரை வந்து மீட் பண்ணியிருக்காரு. அந்த எக்ஸ்பீரியன்ஸை அவர் ஒரு பதிவாக போட்டிருக்காரு. இந்த பதிவில் வந்து அவர் எப்படி இந்த அனுபவம் இருந்ததுங்கிறத சொல்லியிருக்காரு. அதை என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். கோயம்புத்தூரில் அணைக்கட்டியில் என்னுடைய டார்லிங் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட நான் வந்து எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ. அவரை வந்து நான் இது வரைக்கும் கடந்த ரெண்டு ஆண்டுகளில் மூணு தடவை சந்திச்சிருக்கேன். ஒவ்வொன்றுமே மறக்க முடியாத அனுபவங்கள். அதில் இதுதான் பெஸ்ட்டு மீட்டு அவரை நான் சந்தித்ததுலேயே. அப்போ தலைவர் வந்து ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருந்தார். இதுக்கு முன்னாடி சந்திப்புலாம் வந்து பார்த்திங்கன்னா சன் பிக்சர்ஸுடைய அஃபிஷியல் கேமராமேன்ஸ் அவங்க தான் ஃபோட்டோ எடுத்தாங்க எப்போவுமே. ஏன்னா அங்கே வந்து ஃபோன்லாம் வந்து அலோட் கிடையாது. ஆனால் இந்த தடவை இது வந்து ரிசார்ட் அப்படிங்கிறதுனால தலைவருடைய ப்ரைவேட் டைம் இது. அதனால் நாங்கள் மொபைலில் ஃபோட்டோ எடுத்துக்கிறதுக்கு அனுமதிக்கப்பட்டோம். ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தலைவர் வந்து கோயம்புத்தூரில் வந்து இருக்கார் அவுட்ஸ்கர்ட்ஸில் அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டோடனே என்னுடைய வீட்டிலேருந்து ஒரு மணி நேரம் போனால் தலைவரை வந்து பார்த்துடலாம். அந்த தூரத்தில் தான் அவர் வந்து இருக்கக்கூடிய இடம். அப்போ நான் எப்படியாவது அவரை மீட் பண்ணிடுவேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு. பல முறை நான் வந்து சென்னையில் தலைவரை வந்து சந்திச்சிருக்கேன். ஆனால் என்னுடைய ஹோம் டவுனில் வந்து தலைவரை சந்திக்கிறது அப்படிங்கிறது, மீட் பண்ணுறதுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்பெஷல். நான் முயற்சி பண்ணேன், ஆனால் திரும்ப திரும்ப அது போஸ்ட்போன் ஆகிட்டே இருந்துச்சு. இந்த செவ்வாய்க்கிழமை ஒரு மதிய நேரத்தில் பன்னெண்டு நாற்பத்தி நாலு மணிக்கு எனக்கு ஒரு கால் வந்துச்சு. அப்போது தலைவரை மீட் பண்ணுறதுக்கான ஷெட்யூல்டு டைம் வந்து நாலு மணி. ஒரு மூணு மணி நேரம் தான் இருந்துச்சு. அப்போ நான் ஆஃபீஸில் இருந்தேன். என்னால் வேலையை வந்து முடிச்சுட்டு போனோம். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் வேகமாக வீட்டுக்கு வந்துட்டு லஞ்சை முடிச்சுட்டு ஒரு மணி நேரத்தில் அந்த இடத்துக்கு போயிட்டேன் தலைவரை பார்க்குறதுக்கு. அப்போ நான் அவரை மீட் பண்ண உடனே என்னுடைய கையெல்லாம் வந்து நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் தலைவரோட நான் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு வந்து தலைவரோட ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு ஆசைப்பட்டார். அப்போ நான் ஃபோட்டோ எடுக்கும்போது என் கை வந்து ஷிவரிங் ஆனதை தலைவர்கிட்ட சொன்னேன், ஃப்ரெண்டுகிட்ட சொன்னேன். உடனே தலைவர் வந்து இன்னொரு நபர் அங்கே இருந்த ஒருத்தர்கிட்ட நீங்கள் வாங்கி எடுங்க அப்படின்னு சொல்லி அவர் எடுக்க சொன்னார். தலைவரை சந்தித்த அந்த நிமிடங்கள் அப்படிங்கிறது once in a life time moments. அவர்கிட்டேருந்து நான் பிளெஸ்ஸிங்ஸை வந்து வாங்கினேன். அந்த தருணங்கள் என்னுடைய வாழ்க்கையில் என்னுடைய மனசில் வந்து அப்படியே நிலைத்து நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு thank you so much தலைவா, love you, thank God, got an indirect message at the morning itself அப்படின்னு ரொம்ப ஒரு நெகிழ்ச்சியோடு இந்த பதிவை ரஜினி மனோ அவர்கள் வந்து பதிவிட்டிருக்காங்க. இதை பார்க்கும்போது நமக்கு இது மாதிரி தருணங்கள் எப்படா வரப்போகுது வாழ்க்கையில், இதே மாதிரி சூப்பர் ஸ்டாரை நம்ம சந்திச்சு அந்த அனுபவத்தை இது மாதிரி பகிர்ந்துக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு நமக்கு எப்போ கிடைக்க போகுதுன்னு சொல்லி ஒவ்வொரு ரசிகருடைய உள்ளமுமே ஏங்கும். அப்படிப்பட்ட ஒரு பதிவு ரொம்ப அற்புதமாக அதை வந்து அவர் நரேட் பண்ணியிருக்காரு இந்த ஒரு பதிவில் அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் இதை பார்க்கும்போது உங்களுக்கு தோணக்கூடிய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். சிறியவர்கள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் இப்போ கோயம்புத்தூரில் நிறைய பேர் ரஜினிகாந்த் அவர்களை மீட் பண்ணிகிட்டே வராங்க. பல பேருடைய, அதாவது கோயம்புத்தூரில் இருக்கிற பல சூப்பர் ஸ்டார் ரசிகர்களுடைய கனவுகள் மெய்ப்பட்டுக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது பார்க்கும்போதே. நீங்கள் உங்களுடைய ஃபீட்பேக்ஸ் எல்லாத்தையுமே கீழே கமெண்ட்ஸை சொல்லுங்கள். மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த பல வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.